வர்ச்சக ராசிக்காரன் நேர்களை நீங்க தினமும் இரவு தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம அழுதுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கீங்க இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை வாழ்க்கையில பாத்துட்டீங்க இந்த கஷ்டங்களை பார்த்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையில எந்த ஒரு முடிவையுமே எடுப்பதற்கு பயம் முக்கியமா சொல்ல போனா வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இப்ப வரைக்குமே இப்போ இந்த நிமிஷம் கூட இந்த வீடியோ பதிவா பார்க்கும்போது போது கூட மனசுல கவலைகளோட அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் ராசினுடைய குழப்பங்கள் எதுக்குமே தீர்வு கிடைக்கல வர்ச்சகரா ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடக்கல இவர்கள் ஒரு விஷயத்த மேல ஆசைப்பட்டு அதை செயலான்னு முடிவெடுத்து செய்யலாம் நடப்பாங்க ஆனா அப்படி இவர்கள் செய்யும் போது ஒரு விஷயத்த மனசார வேண்டித்தான் செய்வாங்க அப்படி செய்யும் போது கூட இதை தடுப்பதற்கான சில நபர்கள் இவருடைய இருந்து இதை செய்ய விடாம தடுப்பாங்க அது மட்டும் இல்லங்க இந்த ராசிக்காரர்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடக்கூடாதுன்னு பல நபர்கள் இவர்களை வேறுக்கு நின்று பழி வாங்கக்கூடிய நபராகவும் இருக்கதான் செய்றாங்க விருச்சக ராசிக்காரர்கள் அன்பையும் பாசத்தையும் பல நபர்கள் மேல காமிப்பாங்க ஆனா இவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில நபர்கள் கூட இப்போ இல்லாம போயிட்டாங்க தனிமையில வாடி வாழ்க்கைய முடிச்சுக்கலாம்னு நினைச்சாங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் தினமுமே இவர்கள் யாருக்குடியாவது சேர்ந்து பழக அன்பு வேணும்ன்றத ஒரு எண்ணத்துல வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய கடைசி நிலைமை தனிமை தனிமையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் வர்ச்சக ராசிக்காரர்கள் மேல பல நபர்களுக்கு பொறாமைகள் வரும் அதுக்கு காரணம் என்னன்னா எப்படி பைவேன் இப்படி இருக்கான் எல்லாருமே அன்பு காமிக்க மத்தவங்க என்னதான் இவங்களை காயப்படுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் அன்பு காமிக்காங்க நம்மளால எப்படி இருக்க முடியும் ஒருத்தங்க நம்ம காயப்படுத்தினாலும் அவனை நம்ம திட்டுறது அடிக்கிறது ஆயிரது கூட பேசாம போறது அப்படித்தானே இருக்கும் இவ மட்டும் ஏன் இப்படி இருக்கா இந்த ஒரு விஷயத்துல தாங்க புறாம போடுவாங்க மற்றபடி எல்லாத்தையுமே அவனை பார்த்து ஏழை நம்ம சிரிப்பதும் அசிங்கப்படுத்துவதும் நடக்குது வர்றகராட்சியினுடைய வாழ்க்கையில வர்ஷகராட்சியினுடைய வாழ்க்கையில அன்பு பாசம் உறவுகள் எல்லாமே பொய்யா போச்சுங்க இவர்கள் யாரு மேல அன்பையும் பாசத்தையும் வச்சாலும் சரிங்க இருக்கிற வரைக்கும் அதாவது இவர்கள் எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்க முடியும் இவர்களிடமிருந்து எந்த அளவுக்கு நம்ம ரத்தத்தை எடுத்துக்க முடியும் அப்படின்றத போல மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இருந்து ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு கடைசியில வெறும் எலும்பு அப்படின்ற விஷயத்த வச்சு தூக்கி எரியக்கூடிய நிலைமையில தான் கஷ்டப்படுறாங்க இந்த வர்ஷக ராசிக்காரர்கள் வர்ஷகராசினுடைய பொழுதுபோக்கு அப்படின்னாலே அது வாழ்க்கையில வெற்றி பெறணும் அதற்காக நம்ம என்ன செய்யணுமோ அதுதான் தன்னுடைய பொழுதுபோக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க இந்த வர்ஷக ராசிக்காரர்கள் இவங்க படம் பாக்கிறது இல்ல போன் யூஸ் பண்றது அப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த பத்தியுமே யோசிக்காம வாழ்க்கையில ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஓடக்கூடிய நபராக தான் இருக்கிறாங்க இவங்க இப்ப வரைக்குமே வாழ்க்கையில வெற்றி பெறன்றதுக்காக நிக்காம ஓடிக்கிட்டு இருக்காங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் வர்ச்சகராசிக்காரர்கள் என்னதான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒன்னாலும் நலனிச்சாங்க இல்ல இப்ப வரைக்கும் துன்பத்தையும் வாழ்க்கையில கஷ்டங்களையும் சுமந்திருக்கக்கூடிய வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க பூமியாக இருக்க போகுதுங்க இவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள்னு ஒன்னொண்ணாக நிறைவேற போகுது இவர்கள் கஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லது நடக்க போகுது துன்பமாக பார்த்த எல்லாம் இனி இன்பமாக மாறும் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதை தீர்த்து அதிலிருந்து வாழ்க்கையில வெளியே வந்து முன்னேறுவதற்கான வழியை இவர்கள் கண்டுபிடிப்பாங்க அது மட்டுமில்லங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மீறப்போகுது மீறி நல்லது நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க கண்ட கனவுகள் என்பது நிறைவேறப் போகுது நீங்க துன்பமில்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய நாள் காலங்கள் என்பது வந்துருச்சு இனி நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க உங்க வாழ்க்கையில நீங்க எதை பத்தியுமே யோசிச்சுட்டு உங்களுடைய மனசை நீங்க வருத்தப்பட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அப்படிப்பட்ட காலங்கள் தான் இந்த விருச்சகராசிக்கு அவர்களுக்கு இருக்க போகுது சரி இந்த விரச்சகராசியினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சென்னு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வர்ச்சக ராசிக்கார நண்பர்கள் முதலாவது உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமாங்க நீங்க இப்போ வரைக்கும் கனவாக நினைக்கக்கூடிய இந்த திருமணம்ன்றது நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது வயசுதான் சாமி அதிகமாச்சு திருமணமும் நடக்கல பொண்ணும் கிடைக்கல பையனும் கிடைக்கல அப்படியே கிடைச்சாலும் அவங்க நல்ல வேலையில இருக்க மாட்டிருக்காங்க சொந்தமா எந்த ஒரு விஷயமும் இல்லை குடிகாரனா இருக்காங்க தப்பானவங்களா இருக்காங்கன்னு வாழ்க்கையில பெரும் துயரங்களை பார்த்திருக்காங்க இந்த ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை சந்திக்கக்கூடிய காலங்களாக அமையும் இந்த வர்ச்சக ராசிக்காரர்களுக்கு வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில பெரும் கவலையாக இருந்த ஒரு விஷயம் திருமணம் ஆயிட்டு சாமி ஆனா திருமண வாழ்க்கையில எனக்கு நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை நான் கட்டிக்கிட்ட கனவை ரொம்ப தப்பானவனா இருக்கான் என் கூட இருக்கிற இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி தான் இப்ப என்னன்னா ரொம்ப தப்பு விஷயங்கள் நிறைய பண்ண ஆரம்பிக்கும் இப்படி ஒரு விஷயங்கள்னால ரொம்ப காயப்படுறாங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இல்லை கணவன் நலவனா இருந்தா மனைவின்றவங்க தப்பானவங்களா போயிருக்காங்க இப்படி இரு இடைப்பட்ட வாழ்க்கையில சிக்கி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் அந்த கஷ்டம் என்பது அதிகரிச்சு கணவன் மனைவி வாழ்க்கையில நீ வாழவே வேண்டாம்டா நம்ம இந்த வாழ்க்கைய அப்படியே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சில தினங்கள் இல்லைங்க சில மாசங்கள்லாம் ஆசைப்பட்டிருக்காங்க இவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையில மாற்றம் என்பதே இருக்காதா அப்படின்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில இருந்த பெரும் பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும் முக்கியமா நீங்க எதெல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினைச்சு வர்த்தப்பட்டீங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கானதாக மாறும் அது மட்டும் இல்லங்க முற்சகராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருந்த ஒரு விஷயம் தான் இந்த கடன் பிரச்சனை செல்வ பிரச்சனைன்றது நாளுக்கு நாள் இந்த கடன் பிரச்சனையாலும் செல்வ பிரச்சனையாலும் இவர்கள் வீட்டுக்கு கூட போக முடியாம கஷ்டப்பட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல நீ வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் நீங்க இது நாள் வரைக்குமே வேலைக்கு போற இடத்துல நிம்மதி இல்லாம தாங்க வேலை பார்த்தீங்க அதற்கு முக்கியமான காரணம் வீட்டுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதுக்கப்புறமா அங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு ஒண்ணு ஒத்துமே உங்களுக்கு ஒத்துக்காம பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகளாக இருந்துச்சு நாளுக்கு நாள் இந்த பிரச்சனைகள் அதிகரிச்ச வண்ணமாக இருந்ததுனால உங்களுடைய மனசுல கவலைகள் மட்டுமே தான் சூழ்ந்து இருந்துச்சு யாருமே நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க நமக்குன்னு நல்லது நினைக்க மாட்டாங்கன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கும் நல்லது நடக்கும் முக்கியமா ராசிக்காரருக்கு அப்படிப்பட்ட எண்ணம் வருவதற்கு காரணம் நான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் விஷயத்தையும் உதவி பண்றேன்ல எனக்கு வேலை முடிஞ்சிச்சுன்னா மற்றவங்களுடைய வேலையில் முடிச்சு சீக்கிரமா அவங்களும் வீட்டுக்கு வரணும்னு நான் ஆசைப்படுறேன் ஆனா ஏ அப்படி நினைக்கப்பட்டாங்கன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி தீர்வு கிடைக்கும் காதல் வாழ்க்கையில இவங்க நிம்மதி இல்லாம பல நாட்கள் இருந்திருக்காங்க முக்கியமா சொல்ல போனா காதல் ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல விரத்தகராசிக்காரிய சந்தோஷம் அப்படியே உச்சகட்டங்க ஆனா ஒவ்வொரு நாளாக ஆர் அப்படியே போக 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 அந்த காதலுடைய அந்த அன்பு பாசம் அப்படின்றது இவங்களுக்குள்ள இல்லாம போக ஆரம்பிக்கு அது மட்டும் இல்லங்க அந்த புரிதல்னு சொல்லுவாங்க வாழ்க்கையில நம்ம ஒருத்தங்களை நேசிக்க விரும்புறோம் அப்படின்னா அந்த புரிதல்னு ஒரு விஷயம் இல்லாம போச்சு அப்படின்னா அது எவ்வளவுதான் நம்ம கட்டுக்குள்ள வச்சு நம்ம வச்சுக்கணும்னு நினைச்சாலும் அது முடியாதுங்க அது பறந்துதான் போயிடும் அப்படிதாங்க இந்த வர்ஷகராசினுடைய காதல் வாழ்க்கையில இவங்க ரொம்ப ஒரு விஷயங்களை செய்யணும் எப்படி இருக்கணும் இப்படின்னு சொல்றது முக்கியமா சொல்ல போனா சில நபர்கள் இந்த வர்த்தக ராசிக்காரர்களை இப்படித்தான் இருந்தாகணும் இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னா மாதிரியும் இவர்களை மிரட்டுறது கூட வச்சுக்கிறாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்னால விர்த்தகராசிக்காரர்களுக்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயம் மிக பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு முக்கியமா சொல்ல போனா அவர்கள் சொன்ன விஷயங்களை இவங்க செஞ்சாலும் கூட ஒரு சில காரணங்களால இந்த வர்த்தக ராசிக்காரர்களை விட்டுட்டும் போயிருக்காங்க இவர்களையும் விட்டுட்டும் வந்திருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறமாவும் இல்லை போனதுக்கு அப்புறமும் சேருவோமா சேரமாட்டமான்ற பயத்துல நீங்க எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருக்கீங்க முக்கியமா அவங்களுக்காக நீங்க காத்துக்கிட்டும் இருந்தீங்க ஆனா அவங்க கூட சேருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கல சேரும்ன்ற நம்பிக்கையும் உங்களுடைய மனசுல இருந்து இல்லாம போயிடுச்சு இப்ப வரைக்கும் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை மனசுல நெறிஞ்சுக்கிட்டு இருக்கு முக்கியமா அவங்க கூட பார்க்கணும் பேசணும் அப்படின்றதுக்காக நீங்க இந்த காலத்துல அவங்களுக்காக அதுக்கு முயற்சி பண்ணாத நாட்கள் கிடையாது ஆனாலும் உங்களால முடியாத பட்சத்துல இப்ப வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கீங்க அவங்கள எப்படா சந்திப்போம் எப்படா பார்ப்போம் அவங்க கூட எப்படா பேசுவோம் நம்ம கூட திரும்பி வந்து வாழ்வாங்களா நமக்காக நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்காத நாட்கள் கிடையாது இவர்கள் இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்த வாழ்க்கையில் சோர்ந்து போய்தான் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சோர்வ புத்துணைக்கூடமாக நீங்கள் யாருக்காக இவ்வளவு நாள் வரைக்கும் காத்திருந்தீங்களோ யார் மேலே அன்பு வச்சு காத்திருந்தீங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும் முக்கியமாக நீங்கள் எதெல்லாம் பெரும் பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் பார்த்தீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது உங்கள் வாழ்க்கையில் நிலையான விஷயங்கள்னு ஒன்று ஒன்றாக மாறுங்க நீங்கள் எது நாள் வரைக்கும் நிலையானதுன்னு எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லா விஷயமே நிலையானதாக இருக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்கள் முதற்கொண்டு நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் இதற்கு முன்பு ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்யும் போது யாராவது உங்களை காயப்படுத்துறது கஷ்டப்படுத்துறதுன்னே பண்ணியிருப்பாங்க ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்ற அளவுக்கு நீங்க வருத்தமும் பட்டிருப்பீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம ஏண்டா வாழணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உங்களுடைய மனசில் இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய நிலமையில உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் நீங்க என்ன ஒரு முடிவுகள் எடுத்தாலும் சரிங்க அதற்கு பல நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு அவருடைய ஆசிர்வாதம் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு சில நபர்கள் உங்களை வேணுக்கனே காயப்படுத்தியிருப்பாங்க அப்படிப்பட்ட காயங்கள் இருந்து நீங்க மீண்டு வருவீங்க அது மட்டும் இல்லங்க வர்த்தக ராசிக்காரர்கள் என்னதான் நல்லதே செஞ்சாலும் மற்றவர்கள் முன்பு கெட்டவர்களாகவே தெரிஞ்சாங்க அது எல்லாமே நீ வரக்கூடிய காலங்களில் நீங்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்திருக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சில தினங்கள் சென்றதுக்கு அப்புறமா அந்த நல்லது கூட கெட்டதாகவே மாறிக்கிட்டு இருந்துச்சு ஏன்னா இது நல்லதே நடக்க முடிகின்ற வசத்துல இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க ஆரம்பிக்கும் எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையவே மாற்றி அமைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில